இலங்கையின் 3 தசாப்த கால யுத்தம் விட்டு சென்ற சுவடுகள் எளிதில் அழியக்கூடியவை அல்ல. மனதால் உடலால் பாதிக்கப்பட்ட பலர் இன்னமும் எம்மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். பேரளவில் மட்டும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு தமக்கான அடிப்படை வாழ்வாதாரத்தை கூட கனவில் சுமந்து வரும் லியோன் தொடர்பில் இன்று Newsfirst ஆராய்கின்றது.
மன்னார் தட்சணா மருதமடு கிராமத்தை சேர்ந்த முன்னாள் போராளியான ஞானப்பிரகாசம் செல்வராஜ் லியோன் என்பவரே இவர். ஒரு பிள்ளையின் தந்தையான லியோன் 2009ஆம் ஆண்டு தொடக்கம் 2010ஆம் ஆண்டு வரை மட்டக்களப்பு தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பின்னர் விடுதலை செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் விடுதலையான நாளிலிருந்து இதுவரையில் எவ்விதமான உதவிகளும் தனக்கு வழங்கப்படவில்லை என தெரிவிக்கின்றார் லியோன்.
கணக்கு நிறுவனங்கள் அரசாங்கம்லாம் நிறைய பதிவுகள் போட்டு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த நிறுவனமும் அரசாங்கமும் எந்த ஒரு உதவியும் செய்யலை. எனக்கும் கை காலையில் தலையில அது கையில் காலையில் தான் சரியான காயம் இருக்கு. தலையில பெரிய காயப்பட்டு வேலையெல்லாம் பெரிய கஷ்டப்பட்டு வேலை செய்யலாது. கூலி பெருசா கூலி வேலை தான் போகிறது. தொடர்ந்து வேலையும் இருக்காது. மாசத்துல 4 நாள் 5 நாள் வேலை கிடைக்கும். அந்த வேலை வச்சு தான் செய்ய போகுது. இதுவரைக்கும் எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு கிடைக்கல.
லியோனின் மனைவிக்கு யுத்த காலப்பகுதியில் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதோடு மனைவியின் தாயும் யுத்த காலப்பகுதியில் அவரது கண் பார்வையை இழந்துள்ளார். பெரும் இழப்புகளை சந்தித்த பின்னரும் இழப்பீடுகளும் நிவாரணங்களும் வழங்கப்படாமல் இருப்பவர்களுள் லியோனும் ஒருவராவார்.
உடம்புல பட்ட காயத்தை விட மனசுலேயும் பெரிய காயமா இருக்கு. அதால வந்து வாழ்ற பெரிய கஷ்டமா இருக்கு. தொழில் இல்லை, வெளியே போற ஒரு தொழில் இல்லை.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் மறுவாழ்வுக்குரிய அடிப்படை உதவிகளை செய்வதன் ஊடாகவே அவர்களின் மறுவாழ்வில் அர்த்தத்தை ஏற்படுத்த முடியும் என்பது நிதர்சனமாகும். அதிகாரிகளின் அசமந்த போக்கினால் தொடர்ந்தும் சிரமத்தை எதிர்நோக்கி வரும் முன்னாள் போராளிகளுக்கு மாதாந்த கொடுப்பனவு மற்றும் வாழ்வாதார கடனுதவிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் தார்மீக கடமையாகும்.